புத்தாண்டு வர இருக்கு நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நியூ இயர். அதற்கான ப்ரொடிக்ஷன்ஸ் தான் பார்க்க இருக்குங்க மிதுன ராசி அன்பர்களுக்கு. சரிங்களா? எப்போவுமே இந்த நம்ம ஆண்டு பலன் அப்படின்னு வருகின்ற பொழுது நாலு கிரகங்களுடைய ஆதிக்கம் ரொம்ப முக்கியம்ங்க. சனி பகவான், ராகு கேதுக்கள், அதனை தொடர்ந்ததாக குரு பகவான். இந்த நால்வரினுடைய ஆதிக்கத்தின் அடிப்படையில தான் இந்த பொது பலன் அப்படிங்கிறது நிர்மாணிக்கப்படுகிறது. சரிங்களா? இருந்தாலும் இது ஒரு பொதுவான பலன். இதோடைய பலம் பத்து சதமானம் தாங்க. அதுக்கு மேலே இதுக்கு வலு கிடையாது. உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி நன்றாக இருக்கணும் எந்த ஒரு முக்கிய விஷயம் செய்கிறதுக்கும். அப்போ எந்த ஒரு முக்கிய செயல் செய்கிறதா இருந்தாலும் இந்த ஆண்டு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு முடிவு எடுத்துக்கிறது நல்லது. பொது பலன்களின் அடிப்படையில் இந்த ஆண்டு மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க இருக்கோம். சரிங்களா? மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டினுடைய முதற் பகுதியை காட்டிலும் இந்த ஆண்டினுடைய பிற்பகுதி மே மாதத்திற்கு பிறகு ஓரளவுக்கு நல்ல ஏற்றங்களை தருகின்ற ஆண்டாக இவ்வாண்டு அமைகிறது அப்படிங்க. முதல் பகுதியும் ஓகே, பட் இருந்தாலும் பிற்பகுதி கொஞ்சம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? ரைட். நம்ம முதல்ல ஒவ்வொரு நல்ல விஷயமா பார்த்துட்டு நம்ம என்ன பார்க்குறோன்னா குட் என்ன, பேட் என்ன, எங்கு நன்மை எங்கு கவனமாக இருக்கணும் அதான் பார்க்க போகிறோம். முதல்ல நன்மைக்கான போர்ஷனை பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அன்பு நண்பர்களுக்கு மூணு விஷயம். ஒன்று, திருமண முயற்சிகள். யாரெல்லாம் திருமணத்திற்காக முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த திருமண முயற்சிகள் கைகூடி வரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. தொட்டது துலங்கும் அன்பர்களே, எதிர்பார்த்திருந்த திருமண முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியடை. நீண்ட நாளாக பார்த்துக்கிட்டு இருந்திருக்கலாம். ஏன்னா திருமணம் அமையலை, பிள்ளைக்கு தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க, மாப்பிள்ளையே செட் ஆகலை, பொண்ணே செட் ஆகலை அப்படின்னு கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் குறிப்பாக மே மாதத்திற்கு பிறகுலேருந்து திருமணத்திற்கான அமைப்புகள் கைகூடி வருகிறது. தாராளமாக முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகளுக்கு சிறப்பு. சரி, இப்போ எல்லாரும் கல்யாணம் ஆயிருமா? தசாபுக்தி நடக்கணும், அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இரண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம், இந்த மூன்றுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் அதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியும் திருமண முயற்சிகள் வெற்றி. அதேபோல் இடமாற்றம், ஏதாவது இடமாற்றத்திற்காக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீண்ட நாளாக இந்த இடத்த விட்டு வெளியில் போகணும்னு ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் அமையலை அப்படிங்கிற பட்சத்தில் கூட இந்த ஆண்டு இடமாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். அது மனை மாற்றமாக இருக்கலாம், ஊர் மாற்றமாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். இடமாற்றங்களுக்கான அமைப்பு இந்த ஆண்டு உண்டு. மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக நீங்கள் அதை செய்வீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது ஒரு அமைப்புங்க நண்பர்களே. அதனை அடுத்ததாக இந்த ஆண்டு நீண்ட நாளாக ஒரு சொத்து விற்க முடியலைங்க, அதை விற்றா நான் கடன் அடைச்சு, அதை விற்றா என் பிள்ளை கல்யாணம் பண்ணிடுவேன், அதை விற்றா நான் படிக்க வச்சிருவேன் பிள்ளை அப்படின்னு ஒரு கமிட்மெண்ட்டுக்காக ஏதேனும் சொத்தை விற்கிறதுக்காக நிறைய பேர் முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் அதை விற்க முடியாமல் ரொம்ப சிரமப்படுற மாதிரி இருக்கும். இந்த ஆண்டு விற்க முடியாத சொத்து பத்துக்களை கூட விற்பதற்கான நல்ல ஆண்டாக அமைகிறது. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் விற்க முடியாத சொத்து பத்துக்களை கூட விற்பதற்கு நல்ல காலகட்டம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஜாதக ரீதியாக மூன்றாம் இடம் அல்லது பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடைபெறுமானால் உறுதியாக அந்த அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏதாவது டாக்குமெண்டேஷன் பிரச்சனை இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஏதாவது பத்திரங்களில் பிரச்சனை இருக்கலாம். ஒரு சிலருக்கு ஐடென்டி கார்டு, உதாரணத்துக்கு இந்த ஆதார் அட்டை, அந்த மாதிரி ஏதேனும் ஒரு எழுத்து பிழை இருக்கலாம், இல்லை அட்ரஸில் மாடிஃபை பண்ண வேண்டியதாக இருக்கலாம். ஆனால் ரொம்ப நாளாக அலைஞ்சிக்கிட்டு இருக்க முடியல, இல்லை பத்திரத்தில் ஏதாவது டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்யறதுக்கு இந்த இந்த ஆண்டு நீங்கள் அதிகாரிகளை பார்த்து மூவ் பண்ணுறீங்கன்னா முடிஞ்சிடும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் அன்பு நண்பர்களே, அரசு அரசு சார்ந்த கோப்புகள் சார்ந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான திருத்துவதற்கான சிறப்பான ஆண்டு, தாராளமாக முயற்சிக்கலாம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்களுக்கு கூட வேலை கிடைக்கும். ரொம்ப சூப்பரான வேலை, ரொம்ப பெரிய வேலை அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இல்லைனாலும் கூட ஓரளவுக்கு நல்ல வேலையே கிடைக்கும். மே மாதத்துக்கு பிறகு தேடுறீங்கன்னா நல்லா கிடைக்கும், அதில் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான நல்ல காலம், தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதுலேயும் குறிப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக நல்ல வேலை கிடைக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? கிடைக்கிற வேலையை வச்சு நீங்கள் அப்படியே மூவ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சந்தேகங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சந்தோஷமான இடங்களும் சரி, உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். ஏன்னா நிறைய பேருக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னா, இதில் நல்லா இருக்குமா, அதில் நல்லா இருக்குமா அப்படின்னு குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. எல்லாத்துலேயுமே ஓவராலாக நல்லா இருக்குது. இந்த குடும்பத்தில் ஓவராலாகவே இந்த வளர்ச்சி நல்லா இருக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், அதுவே உங்களுக்கு பல பேர்த்துக்கு சந்தேகமாக இருந்திருக்கும். அந்த குடும்ப பிரச்சனைகள் குறையும், உறுதியாக குறையும். கணவன் மனைவிக்கு இடையில போயிட்டு இருந்த ஒரு கிளாஸஸ் இதெல்லாம் குறையும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, குடும்ப வாழ்வில் நல்ல மேன்மை பிறக்கிற அற்புதமான காலகட்டம், அற்புதமான காலகட்டம். தொட்டது துலங்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அன்பு நண்பர்களை அதை நல்லா மனதில் உள்வாங்கிக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்தையும் நல்ல மேன்மையையும் பெற்றுத்தரக்கூடியது மாதிரியான யோகமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு முழுகிலும், அதுவும் குறிப்பாக மே மாதத்துக்கு பிறகுல இருந்து அந்த ஒரு கடைசி ஒரு ஏழு எட்டு மாதம் கையில் ஓரளவுக்கு நல்ல வருமான ஓட்டம், மணி ஃப்ளோ சூப்பராக இருக்கும். சரிங்களா? உங்க என்ன தேவைக்காக இருந்தாலும் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து செலவு பண்ணுற அளவுக்கு மணி ஃப்ளோ கையில் இருந்துகிட்டே இருக்கும். ஜாதக ரீதியாக ரெண்டு நாலு பதினொன்று இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடந்தாலும் ஓரளவு கையில பணப்புழக்கம் நன்றாகவே காணப்படும் அன்பர்களே. அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் என்பதனை நீங்க உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது சிறப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புத்திரபாக்கியம் சார்ந்த அமைப்புகளும் நல்ல முறையில் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு யோக காலகட்டமாக அமைகிறது. ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்பந்தப்படுகின்ற தசை புக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக வளர்ச்சி உண்டு. குழந்தை பாக்கியம் சார்ந்து அதுலேயும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். டிரான்ஸ்ஃபர்ஸ், பணியிட மாற்றங்களுக்கு யாரேனும் முயற்சிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆண்டு பணியிட மாற்றங்களுக்கான அமைப்புகளும் நன்றாக உண்டு. தாராளமாக முயற்சியுங்கள் அன்பர்களே. ஓரிடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு உத்தியோகம் சார்ந்த நகர்வுகள் செய்வதற்கு சிறப்பு. ஆக அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. ஓ ஓவராலாக இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது. சரி, எங்கே நம்ம கவனமாக இருக்கணும் கொஞ்சம் மிதுனராசி அன்பர்கள் அப்படிங்கிற போர்ஷனை பார்த்துருவோம். ஒரு ரெண்டு மூணு இடங்கள் தான். அதில் முதல் இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, ஒர்க்லாம் கிடைக்கும், வேலையில நல்லா இருப்பீங்க. ஆனால் அந்த மே மாதம் வரைக்கும் முதல் அஞ்சு மாதம் உத்தியோகத்தில் அப்படியே பணிச்சுமை கூடுதலாக இருக்கும், ஒர்க் லோடடாக இருக்கும். என்னடா எப்படிடா எடுக்கிறது, என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ப்ரெஷர் ஆகிற அளவுக்கு ஒர்க் லோடட் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி ஏற்றுக்கிட்டு போய் தான் ஆகணுங்கிறத நம்ம மைண்டில் வச்சுக்கிடணும், வேற வழி கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் கொஞ்சம் பார்த்துருக்கணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா ஒர்க் லோடட் அதிகமாகவே இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் இந்த பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை, ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிடும். ஆனால் பிரச்சனைகள், குழப்பங்கள், அதனால் உறவு சிக்கல்கள் அப்படியே ஒரு கலேபரம் மாதிரி போய்கிட்டே இருக்கிறது மாதிரியான ஒரு காலகட்டம். அப்போ நீங்கள் கீப் கைட்டாக இருந்தீங்கனாலே போதும். நீங்களாக போயிட்டு பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுறீங்க, பிரச்சனையை கிண்டி கலர்றீங்கன்னா அது உங்களுக்கு நெகட்டிவாக முடியறதுக்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? அதனால் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாமல் இருக்கிறத வச்சு வண்டி ஓட்டுங்க. பூர்வீக சொத்துல கீப் குவைட்டாக இருங்க. அதனை அடுத்ததான் இந்த காலகட்டம் குறிப்பாக மே மாதத்துக்கு பிறகு தகப்பனாரோடு கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளில் முட்டிக்கிடும், அல்லது தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் தொந்தரவு பண்ணி. ஸோ இந்த ரெண்டு இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் கூடுதலான கவனம் எடுத்து நம்ம நகரணும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா அதுவே போதுமான. அதை தாண்டி நீங்கள் பெரிதாக கவலை கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்ல இங்கே எந்த இடமுமே கிடையாது. சரிங்களா? இதுதான் முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள். தொழில் ஓடும், பொருளாதார ரீதியாக பரவாயில்லன்னு இருக்கும். ஆனால் மே மாதம் வரையிலும் தொழில் செய்கின்ற அன்பர்கள் தொழிலில் பெரும் முதலீடுகள் போடக்கூடாது. போட்டீங்கன்னா ரிட்டர்ன் எடுக்க முடியாது. மே மாதத்துக்கு பிறகு ஓரளவுக்கு நல்லா இருக்கும், அப்போ பண்ணுங்க. சரிங்களா? குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓவரால் இது பரிகாரம் கிடையாது, பிரார்த்தனையாக நீங்கள் அம்பாள் வழிபாடு செய்வது, சாந்தமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு அம்பாளையும் வழிபாடு செய்வது மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல வழிகாட்டுதல்களை இறையருள் மூலம் பெற்றுக் கொடுக்கும். ஆக அனைத்து மிதுன ராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.